எப்படி இருக்கீங்க நண்பர்களே? அனைவரும் நலமா? நண்பர்களே, நம்பி நண்பிகளே. எஸ், ஸோ நிறைய விதமான ஒரு இன்றைக்கு வந்து இந்த mental pain அப்படிங்கிற விஷயத்துலேயே வந்து நிறைய பேர் இன்றைக்கு மாட்டிக்கிட்டு இருக்காங்க. மாட்டிக்கிட்டு இருக்கிற அதிகமான ஆட்கள் யார் அப்படின்னா இன்றைக்கு பெண்கள் தான் ரொம்ப அதிகமாக மாட்டிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு வரக்கூடிய கால்ஸ் எல்லாமே வந்து ரெக்கார்டிங் இந்த கேர்ள்ஸ் இஷ்யூஸ் தான் நிறைய வருது. ஆக்சுவலாக ஈவன் ஒரு ஆணாக இருந்தால் இருந்தாலும் கூட பொண்ணுக்கு வந்து கவுன்சிலிங் கேட்கக்கூடிய நிலைமை அப்படிங்கிறது இருக்குது. அந்த அளவுக்கு நிறைய விதமான எமோஷனல் காம்ப்ளெக்ஸுங்கிறது இன்றைக்கு மாறி வரக்கூடிய அந்த சமுதாயத்தில் நிறைய விதமான விஷயங்கள் என்பது பெண்களுக்கு வருகிறது. ஸோ அஃப்கோர்ஸ் எஸ், ஜெனட்டிக்கலாகவே நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முதல் முறையாக இதுதான் கிட்டத்தட்ட முதல் தலைமுறைன்னு சொல்லலாம். இந்த சொசைட்டியை நேருக்கு நேராக வேலைக்கு போய் மற்ற விஷயங்கள்லாம் பண்ணி நேருக்கு நேராக இந்த சொசைட்டியை வந்து கன்ஃபரண்ட் பண்ணுறாங்க, ஃபேஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ அதனால் பெண்களுக்கு இன்றைக்கு அதிகமான பிரச்சனைகள்ங்கிறது வருது. ஃபைன், நாம் அந்த விஷயத்திற்கு எல்லாத்திற்கும் yes, if there is a problem then there should be some solution இல்லையா? எஸ், வாங்க பார்க்கலாமா? Today we gonna say the same thing, mental pain. எப்படி இந்த மென்டல் பெயின்லேருந்து நாம் வெளிவருவது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாம். First we need to understand what is happening into you and what is the reason behind that. ஓகேவா, என்ன ரீசன்ங்கிறத தெரிஞ்சுக்கலாம். Okay, the first thing, mental pain அப்படிங்கிறது நத்திங் பட் யாரோ ஒருத்தவங்க உங்களை வந்து ஹாண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை அந்த தாட்ஸ் அப்படிங்கிறது உங்களை ஹாண்டிங் பண்ணுது, இல்லை இந்த எமோஷன்ஸுங்கிறது உங்களை ஹாண்டிங் பண்ணுறதுங்கிறது கிடையாது. You are haunting you, that's a matter. நீங்களே உங்களை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களை நீங்களே போட்டு அழுத்தி கொண்டு இருக்கிறீர்கள் அன்கான்ஷியஸாக. உங்களை நீங்களே திட்டிக்கிட்டு இருக்கீங்க, நீங்களே உங்களை வந்து பயங்கரமாக வந்து டாமினேட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ ஒரு செல்ஃப் டாமினேஷன் ஓவர் you அப்படிங்கிற ஒரு விஷயம் என்பது உங்களுக்குள்ள நடந்து கொண்டு இருக்கிறது அன்கான்ஷியஸாக. That's why you are you feel that suffer. யாரோ ஒருத்தவங்க உங்களுடைய மண்டையை அழுத்துவதை போல் இருக்கு இல்லையா, அது வேற யாரும் இல்லை, நீங்களே தான். நீங்களே உங்களை போட்டு அழுத்திக்கிட்டு இருக்கும்பொழுது தான் you are feeling that mental pain. That's a matter. Okay, second important thing, you have a great self guilt. உங்களை பற்றி உங்களுக்கே மிகப்பெரிய ஒரு குற்ற உணர்ச்சி என்பது இருக்கிறது. அந்த உ உங்களை மேலே உங்களுக்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெறுப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஏன் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செஞ்ச, இப்படி நீ செய்யலாமா, ஒருவேளை இந்த விஷயத்தை நீ செய்யாமல் இருந்திருந்தானா இந்த மாதிரி ஒரு நடந்திருக்கும்ல, இந்த மாதிரி கேவலமான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை, நீ ஏன் அந்த விஷயத்தை செஞ்ச, அந்த விஷயத்தை செய்யாமல் வேறு ஏதாவது பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு எப்பொழுதுமே பாஸ்ட்டையே போய் அந்த பாஸ்டில் நாம் செய்த தவறுக்கு நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு நம்மளுடைய செல்ஃபுங்கிறது நம்மளை தண்டனை கொடுத்துக்கிட்டே இருக்கு நமக்கு. That's a big matter. அதனால தான் நமக்கு இந்த மென்டல் சஃபரிங்கிற ஒரு விஷயம் என்பது அதிகமாக இருக்கிறது. Okay, so this is what the reason. And the third important thing, it's could be the negative self esteem. Positive self எஸ்டீம்னா என்ன அர்த்தம்? நார்மலாக செல்ஃப் எஸ்டீம்னா என்ன? நம்மை பற்றி நாம் நினைக்கக்கூடிய உணர்வு என்பது அந்த ஒரு நினப்புங்கிறது. ஓகே, நம்ம வந்து அதை அதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா நம்மளுடைய பிஹேவியரை வச்சு தெரிஞ்சுக்கலாம் ரொம்ப ஈஸியாக. நாம் வந்து நமக்கு நல்லதையே தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நமக்கு வந்து நமக்கு நல்ல ஒரு சொஃபிஸ்டிகேட்டான லைஃப்பை வந்து நம்ம வந்து ப்ரோஆக்டிவாக வச்சுக்கிறோம். நம்மளை அதிகமாக வந்து நம்ம அலட்டிக்க மாட்டேங்கிறோம். அதே நேரத்தில் மற்றவர்களுக்கு துரோகம் செய்து அதன் மூலமாக நமக்கு வந்து பிரச்சனையை வந்து நம்ம ஏற்படுத்திக்க மாட்டேங்கிறோம். இந்த வாழ்க்கையை வந்து காம்ப்ளிகேட்டாக ஆக்க மாட்டேங்கிறோம். நம்ம கரெக்டாக நீட்டாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா we have a good self esteem. நம்மை பற்றி நாம் நினைக்கக்கூடிய எண்ணம் என்பது நம்மை நாம் எப்படி ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நல்லபடியாக ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். நமக்கு நம்ம நல்லபடியாக ட்ரீட் பண்ணுறதுனால தான் எந்த விதமான காம்ப்ளிகேஷனும் நம்மளை உண்டு பண்ணாமல் அப்படியே நம்ம நல்லா வச்சுட்டு இருக்கோம்.
இதே நெகட்டிவ் செல்ஃப் எஸ்டீம்னா என்ன அர்த்தம்? நம்மை பற்றி நாம் நினைக்கக்கூடிய எண்ணம் என்பது நெகட்டிவாக இருக்கிறது. ஓகே, கம்மியாக கூட இல்லை, நெகட்டிவாக இருக்குது. நீ வந்து ஒரு வேஸ்ட் ஃபெலோ, உன்னால் எந்த ஒரு விஷயத்திற்கும் நீ பிரயோஜனம் ஆக மாட்டே, உன்னால் எந்த விஷயத்தையும் கம்ப்ளீட்டாக செய்ய முடியாது, உன்னால் எந்த ஒரு விஷயத்தையும் லாங் டைமாக செய்ய முடியாது, நீ எதற்குமே லாய்க்கு இல்லாத ஒரு ஆள். இந்த ஒரு சின்ன விஷயம் எல்லாரும் ஓவர் கம் பண்ணிட்டு வர்றாங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் வெளியில் போய் சொன்னானா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதெல்லாம் ஒரு விஷயமாடா, இதுக்காக உட்காந்து நீ வந்து இது பண்ணிட்டு இருக்க அப்படின்னு நம்மளை கேட்பாங்க. ஸோ அப்படி வந்து எல்லாரும் வந்து அதை வந்து சாதாரணமாக ஓவர் கம் பண்ணும்போது we can't overcome it. So நம்மளாம் எப்படிப்பட்ட ஒரு ஆள், எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு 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 ஆளாக, எவ்வளோ ஒரு ஒரு ஜந்துவாக நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் பாரு அப்படிங்கிற மாதிரி நமக்குள் இருக்கக்கூடிய நெகட்டிவ் செல்ஃப் எஸ்டீம் மேலும் மேலும் வாழ்க்கையை வந்து அதிகமாக காம்ப்ளிகேட் பண்ணுது. முக்கியமாக இந்த mental pain அண்ட் மென்டல் ப்ரெஷருக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. That's a matter. Okay, aversion at you. Yeah, ஒரு மாதிரி உங்களை பார்க்கும் பொழுதே உங்களுக்கே ஒரு கொமட்டுற மாதிரி ஒரு அவர்ஷன், ஒரு ஒவ்வாமை என்பது உங்கள் மீதே உங்களுக்கு வருகிறது. ஸோ உன் கூட நான் இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம மீதே நம்ம மேலே வந்துக்கிட்டு அந்த ஒரு செல்ஃப் அவர்ஷன் வருது நமக்கு. நம்மை பற்றி நாமளே வந்து ரொம்ப கேவலமாக, ரொம்ப ரொம்ப வந்து ஒரு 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 அசௌகரியமாக நம்ம கூட நம்ம இருக்கிறதையே வந்து அசௌகரியமாக நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம் என்பது நமக்குள்ளே இருக்குது. அதுதான் மேலும் மேலும் நம்மளை ஹார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். யாராவது ஒரு தப்பு செஞ்சுட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை நம்மளை நம்மளையே மாட்டி விட்டுட்டு ஒரு ஒரு குற்றவாளி வந்து பக்கத்தில் உட்காந்தான்னு வச்சுக்கலாம், நம்மளே ஒரு பிரச்சனையில் மாட்டி விட்டு பெரிய துரோகம் செஞ்சுட்டு ஒரு குற்றவாளி நம்ம பக்கத்துலேயே உட்காந்துருக்கானா அவனை நம்ம என்ன செய்வோம்? எப்பயுமே போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நம்ம நினைப்போம்ல. நம்ம அந்த கோபம் என்பதே நமக்கு தீராதுல்ல. ஒரு பக்கம் அவன் மேலே கையை வச்சாலே அசிங்கம் நம்ம நினைப்போம்ல. Okay, so that's the same thing. அதே மாதிரி தான் நம்மை நாம் வந்து ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்கோம். That is what a cause for this mental pain. Yes, how to overcome it? How to overcome? This is a very important thing. Prove you to you. வேறு யாருக்கும் நீங்கள் உங்களை ப்ரூவ் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு உங்களுடைய மனசாட்சிக்கு உங்களுடைய மனசுக்கு நீங்கள் உங்களை பெரிய ஆள் ப்ரூவ் பண்ணாலே போதும். அது எப்படி ப்ரூவ் பண்ணுறது? ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனையாக நான் தப்பு செஞ்சுட்டேன்னா இது வரைக்கும் என்னோட ஈகோவை நான் விட்டு கொடுத்து ரிலேஷன்ஷிப்பில் இறங்கி போனதே கிடையாது அப்படின்னா தயவு செய்து இந்த முறை நீங்கள் இறங்கி போகுங்கள். ஒன்றும் தவறு இல்லை. நீங்கள் தப்பு செஞ்சிட்டீங்கன்னா நீங்களும் இறங்கி போகணும். எதிர்பார்க்காதீங்க மற்றவங்கள. மற்றவங்க மேலே தப்பு இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே மாற்றி விடாதீங்க. டிஃபெண்ட் பண்ணாதீங்க. நீங்கள் டிஃபெண்ட் பண்ணுறீங்களா இல்லையாங்கிறத பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ உங்களுக்கு தெரியும். ஓகே, உங்களுடைய மனசுக்கு தெரியும். தயவுசெய்து அந்த ஒரு தவறை நீங்கள் பண்ணாதீங்க. நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்களா இறங்கி போங்க, சாரி கேளுங்க. இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் சாரியே காக்கல, நாங்களா ராஜராஜ சோழன், என்ன இது? ஓகே, பிரச்சனையை முடிக்கணும், சாரி கேளுங்க. நீங்கள் சந்தோஷமாக வாழணும்ல. உங்களுடைய மனசாட்சிக்கு நீங்கள் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு ஆளாக இருக்கணும்ல. எல்லாமே இருந்தால் உங்களால் சந்தோஷமாக வாழ முடியாது. எப்போதும் உங்களுடைய மனது என்பது உங்களை நல்லவனாக ஏற்றுக்கொள்கிறதோ அப்பொழுதுதான் உங்களால் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ முடியும், சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். அப்போ தான் உங்கள் மனசு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆட்டோமேட்டிக்காக டோபமைன் அப்படிங்கிறது உங்களுக்கு சுரக்கும். ஓகே, இல்லாட்டி எதுவும் ஆகாது. நெகட்டிவ் எமோஷன் தான் சுரக்கிற மாதிரி, நெகட்டிவ் ஹார்மோன்ஸ் தான் உங்களுக்குள்ளே சுரந்துக்கிட்டு இருக்கும். அப்போ தயவு செய்து ப்ரூவ் you to you.
தப்பு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் போய் சாரி கேளுங்க. உங்கள்கிட்ட உங்களுக்கு நீங்கள் முதல்ல நல்லவர்களாக இருக்க முயற்சி செய்யுங்க. எந்தெந்த தவறுகள்லாம் அது வரைக்கும் நடந்திருக்கோ அது எல்லாத்துக்கும் பிராயச்சித்தம் தேடுங்க, சரி பண்ணுங்கள், எல்லாத்தையும் சரி பண்ணுங்க. சரி பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக இந்த mental pain கொஞ்சம் கொஞ்சமாக உங்களிடமிருந்து விலக ஆரம்பிக்கும். That's a matter. Okay. Solution for unresolved issues. ரொம்ப வருஷமாக உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை என்பது இருந்துகிட்டே இருக்குது. அந்த பிரச்சனையை நீங்கள் முடிக்கவே இல்லை. அது ஃபினான்ஷியல் இஷ்யூவாக இருக்கலாம், இல்லை ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் போகிறேன், திருப்பி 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 அது பிரேக்கப் ஆகுது, திருப்பி இன்னொரு ரிலேஷன்ஷிப் போகிறேன், பிரேக்கப் ஆகுது, இன்னொரு ரிலேஷன்ஷிப் போகிறேன். ஏதோ ஒரு பிஹேவியர் என்பதான் நமக்கு பிரச்சனையாக இருக்குது. ஆனால் அந்த பிஹேவியர் என்ன ப்ராப்ளமேட்டிக் பிஹேவியர் இருக்குது, அதை எப்படி ஷார்ட் அவுட் பண்ணுறது, இதை எதையுமே நம்ம தெரிஞ்சுக்கல. இப்படி அன்ரிசால்வ்டு இஷ்யூஸ் என்பது என்னுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கிறது. அப்போ அதை நான் எப்படி மாற்றுறதுங்கிறத பாருங்கள். That we need to understand. Go for the solution for the unresolved issues. அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிற விஷயம். இது உங்களுக்கு சரியாக தெரியல அப்படின்னா you can come for the online counselling. இதான் எங்களுடைய நம்பர். நீங்கள் தாராளமாக ஆன்லைன் கவுன்சிலிங் வரலாம். We are here to help you. உங்களை அழகாக வந்து டயக்னாஸ் பண்ணி உங்களுக்குள்ளே என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப ஈஸியாக வெளியே வந்து ரொம்ப உங்களுக்கு புரியிறது போல் நம்ம சொல்லி அந்த விஷயத்துலேருந்து மொத்தமாக ஒட்டுமொத்தமாக உங்களை வெளியே கொண்டு வரதுக்கு we are very we are very ready for that. Okay, that's a matter. Okay, try to cooperative at a task. Yes. At the risk. Yes, at task. Even at the risk. You need to try to be more cooperative at your task. ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு ஒன்று தோணும். என்ன அப்படின்னா, நாளை காலையில் இந்த விஷயத்தை நம்ம செஞ்சிடணும், நாளிலேருந்து இந்த விஷயத்தை நம்ம கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிடணும், இந்த நியூ இயர் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வருதுல்ல, ரெசல்யூஷன் எடுக்க ஆரம்பிச்சிடணும், இல்லை அடுத்த மாதத்துலேருந்து ரெசல்யூஷன் எடுச்சிடணும், அப்படி இப்படிங்கிற மாதிரி அந்த டாஸ்க்லாம் வருதுல்ல, இந்த டாஸ்க்கை எப்படியாவது ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த டாஸ்க்கை எடுத்தாது போல் எப்படியாவது ஒரு விஷயத்தை ஒரு டாஸ்க்கை இன்றைக்கி உட்காந்து முடிக்கிறோம். இந்த விஷயத்தை ரொம்ப சின்ன விஷயம் தான் அது, பட் இதை நான் முடிக்கிறேன் அப்படின்னு முடிச்சு பாருங்கள். உங்களுக்கும் அந்த அக்காம்ப்ளிஷிங் ஸ்கில், ஒரு பிரச்சனையை முடிப்பதற்கான எந்த விஷயத்தை நீங்கள் நினைத்தீர்களோ அந்த விஷயத்தை செய்து முடிப்பதற்கான திறமை உங்ககிட்ட இருக்குன்னு உங்களுக்கு நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்கள். வேறு யார்ட்டையும் ப்ரூவ் பண்ண வேணாம், உங்களுக்கு நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்கள். That's a matter. Okay, you need to prove yourself இல்லையா? அதை நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்கள். So you need to at least try to be more cooperative your task, உங்களுடைய டாஸ்க் எல்லாத்துக்கும். அதே மாதிரி ரிஸ்க் எடுக்குதா, மனசு வேணான்னு சொல்லுதா, இருந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் மனசையை நீங்கள் ஓவர் கம் பண்ணி அந்த ரிஸ்க்கை நீங்கள் எடுங்க. அது சரிங்கிற பட்சத்தில் அதை நீங்கள் எடுங்க. ஒரு வேளை அதுலேருந்து நமக்கு வந்து லாஸ் வந்தாலும் பரவாயில்லை, லாஸை தாங்கி பழகுங்க. இன்றைக்கு அதிகமாக லாஸை தாங்கி மேலே மேலே வரக்கூடியவர்கள் தான் இன்றைக்கு மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கிறார்கள். பயந்துக்கிட்டே இருந்தவங்க கடைசி வரைக்கும் உங்கள் பக்கத்து தெருவுலையோ எதிர்த்த வீட்லேயோ ஏதோ ஒரு வீட்டுக்கிட்ட வாங்கிக்கிட்டு பெசாடு உட்காந்துக்கிட்டு தான் இருக்கிறார்கள். வேறு ஒன்றும் கிடையாது. அவர்கள் எந்த வாழ்க்கையும் முன்னேற கிடையாது. அவர்கள் வேணால் அப்படியே பெருமையாக சொல்லிக்கலாம், பார்த்தியா நான் வீடு வாங்கிட்டேன். என்ன நீ வீடு வாங்கி என்ன பண்ண? எல்லாரும் வீடு வாங்குற, நீ வாங்கின, இப்போ என்ன கதை? உன்னுடைய லைஃப்னுடைய ஒட்டுமொத்த ஒருத்தே ஒரு வீடு தான், வேறு என்ன உனக்கு இருக்குது? இதே இன்னொருத்த இன்னொரு ஆளை பாருங்கள், நீங்கள் ப்ரோஆக்டிவாக இருக்கக்கூடிய ஆட்களை பாருங்கள். எடுத்தோடனே அவங்க வந்து வீடே வாங்க மாட்டாங்க. அவங்க முதல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. முதல்ல ஒரு இன்கம் ஜென்ரேட்டிங் ஒரு அசெட் அவங்க க்ரியேட் பண்ணுவாங்க. The business is a great income generating asset. அது மூலமாக அவங்க மேலே போவாங்க.
சும்மா உட்காந்துட்டு வீட்டை வாங்கி வச்சுக்கிட்டு அது ஒரு எக்ஸ்பென்சிவான ஒரு அது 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 எதுக்கு? அது அது வெறும் அனுபவிக்கிறதுக்காக தான். வேறு அது மூலமாக நமக்கு எந்த இன்கமும் வரப்போகிறது கிடையாது இல்லையா? ஸோ மற்ற இன்கம் வரப்போகிறது இல்லைங்கிற விஷயத்தை வந்து மறைக்கணுங்கிறதுக்காக மேலே ஒரு மாடி, ஒரு வாடகை அப்படி ஒன்று இருக்கிறது. What is a worth? Nothing. என்னோட ஜென்ரேஷன் நான் சேர்த்து வைக்கிறேன். என்ன ஜென்ரேஷன்? அடுத்த ஜென்ரேஷன் உருப்படாமல் இருந்தான்னா அவன் அந்த வீட்டை தின்ட்டு போயிட போகிறேன், அவ்வளோதான். So that's we need to understand that matter. உங்களுடைய மனசு வந்து இது ரிஸ்க் ரிஸ்க்குன்னு சொல்லுதா, பரவாயில்ல, அந்த விஷயங்களை நீங்கள் எடுங்கள், பரவாயில்ல போங்க, லாஸை தாங்கி பழகுங்க, திருப்பி எந்திரிங்க, ரெசிலியன்ஸாக இருங்க, நோ ஒரி, ஃபைன். என்ன கெட்டு போக போகுது? எப்படி இருந்தாலும் உயிரோட நம்ம இருக்க போகிறோம் இல்லையா? அவ்வளோதான். நமக்கு மூணு வேளை எப்படியாவது சோறு கிடைக்க போகுது. என்னது பெருசாக அந்த அந்த உடம்புக்கு பெரிய அளவில் ஒன்றும் தேவைப்பட போகிறதில்ல. நாமளாக எல்லாத்தையும் ஏற்படுத்திக்கிறதானே தவிர பெருசாக ஒன்றும் தேவைப்பட போகிறதில்ல. அவ்வளோதான். ரொம்ப மினிமம் ஆஃப் டிமாண்ட் தான். வாழ்ந்துடலாம், நம்ம இருக்க பிடிச்சி வாழ்ந்துடலாம், திருப்பி நம்ம மேலே வந்துடலாம், ஒன்றும் ஒரி இல்லை. Go for that matter. சும்மா அப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா you will get suffer in your own life for long time, forever even, doesn't matter. Okay, yes, counselling would be the best way. Come for the counselling. Yeah, why not? நிறைய விஷயங்களை உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா தயவுசெய்து கவுன்சிலிங்க்கு வாங்க. You can go for it as a matter. ஓகேவா? ஆன்லைன் கவுன்சிலிங் இருக்குது. ஸோ கவுன்சிலிங் வாங்கினா நீங்கள் எந்த பிளேஸ் அப்படிங்கிறத கேட்க தேவையில்லை, எங்கேங்கிறது தேவையில்லை. ரொம்ப சிம்பிள். ஆன்லைனில் த்ரூ the phone call மூலமாகவோ அல்லது if you are very comfort with Zoom meet video call இருந்ததுன்னா வீடியோ கால் மூலமாகவோ you can come for that online section. Very very simple. ஒரு ஒன் ஹவர் வந்து ஒரு வீக் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் நீங்கள் ஒதுக்குனீங்கனாலே போதுமானது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து இந்த விஷயத்துலேருந்து உங்களால் வெளிவந்துட முடியும் வெளிவந்து விட முடியும். ஓகே, ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் புஷ் இருக்கு புஷ் இருக்குது, ஒரு ப்ரொஃபஷனல் டச் இருக்குது அப்படின்னா அது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு இந்த பிரச்சனையை வந்து ரொம்ப ஈஸியாக முடிக்கிறதுக்கான ஒரு விஷயமா இருக்கும் இல்லையா? So you can come for that matter. Okay, that's a matter. Thank you so much. Your Rajkumar Pandiyan from the Human Expert Tamil YouTube channel. That is what.